ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கடகராசி 2025ஆம் ஆண்டு ராஜ வாழ்க்கை வாழ தயாரா? நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை உண்டு. எல்லா விதத்திலும் நன்மை உண்டு. உங்கள் முயற்சியும் சரி, உங்களுடைய முன்னேற்றமும் சரி, கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பல மடங்கு கூடுதலான நன்மைகளோடவே இருக்கும். அந்த அளவுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக கடந்த வருடம் பல தடைகளை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளோ ஏமாற்றங்கள் இருந்திருக்கும், தொடர்புகளால் கஷ்டங்களும் கவலைகளும் நிச்சயம் நிறைஞ்சு இருந்திருக்கும். பட் முயற்சி கூட எவ்வளோ தடைகள், முயற்சியினால் ஏமாற்றங்கள், இளைய சகோதரம் நண்பர்களால் எவ்வளோ ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க, பல சிரமங்களும் சிக்கலையும் நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க. உங்கள் கஷ்டம் நிச்சயம் வீண் போகாது. அதாவது நீங்கள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கூட கடந்த காலகட்டம் தோல்வி அடைஞ்சிருக்க மாட்டீங்க, நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பீங்க, முன்னேற்றமும் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மைகள், 2 மடங்கு முன்னேற்றமும் வளர்ச்சியும் கட்டாயமாக கடகராசிக்கு உண்டு. உங்களுடைய முயற்சி இந்த ஆண்டில் முழுமையாக பலிதமாகும். அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தின் ஒத்துழைப்பு ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்கும். வருமானம் நல்லாயிருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. தனம் புழக்கம் நல்லாவே இருக்கும். புது முயற்சிகளில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. ஒரு விதத்தில் இளைய சகோதரம் நண்பர்களால் சிறிதளவு நன்மையையும் பெறுவீங்க. தொடர்புகளால் நன்மை உண்டு. சிறுதூர பயணங்கள், பிரயாணங்களால் ஏற்படக்கூடிய ஏற்றம், வளர்ச்சி உண்டு. தைரியமாக இருப்பீங்க. வெற்றி புகழ் உண்டு. புதுவிதமான முயற்சிகள், சுறுசுறுப்பாக செயல்படுறதுன்னு எல்லா விதத்திலுமே கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு முடிவு உங்களுக்கு முழு திருப்தியையும் முழு நன்மையையும் நிச்சயமாக தரும் அப்படின்றது தான் வந்து உண்மை. அதே மாதிரி இந்த ஆண்டு பொறுத்த அளவுக்கு வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம், சுகமேன்மை நல்லாயிருக்கும். தாய் வழி உறவுகள், தாயார் உடல் ஆரோக்கியம், தாய் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறது, உங்களுக்கு அனுசரணையாக இருக்கிறதுன்னு நல்ல பலன்கள் உண்டு. படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா வெளியூர் வெளிநாடு சென்று படிப்பதுன்னு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களில் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிறத குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறுறது, காதல் திருமணம், புதிதாக காதல் வயப்படுறதுன்ற மாதிரி நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதலில் வெற்றி பெறுறதுன்னு சிறப்பு. குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். குழந்தைகளால் நன்மை உண்டு. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, அல்ல குழந்தைகளுக்கு நல்ல காரியம், சுபகாரியம் வீட்டில் நடக்கிறது, சுப விரயங்கள் இருக்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். வேலை நிச்சயமாக இருக்குங்க. தனியார் நிறுவனத்தில் கூட நல்ல ஒரு உயர் பதவி, அதில் ஊதிய உயர்வு, நல்ல உத்வேகம், அதில் நல்ல முன்னேற்றம் அப்படின்ற மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாவே இருக்கும். கடந்த ஆண்டு பட்ட கஷ்டங்கள்லேருந்து மீளக்கூடிய காலம். கடன் பட்டிருந்தீங்க, கடன் சுமையிலேருந்து மீளலாம். கடன்லேருந்து மீண்டு வரக்கூடிய அந்த காலகட்டம். வம்பு வழக்கிலிருந்து வெற்றி பெறலாம்.
தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறது மட்டும் இல்லாமல் மதிப்பு மரியாதை கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணை அமைவதிலிருந்து வந்த தடை முற்றிலும் விலகும். நல்லதொரு வாழ்க்கை துணை அமைவாங்க. வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு அந்யூன்யம் ஏற்படும், ஒற்றுமை மேலோங்கும். சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நிச்சயமாக உங்களுக்கு எப்போவுமே வந்து பக்கபலமாகவும் துணையாகவும் நிற்கக்கூடிய வாழ்க்கை துணை அமையும். ஒரு விதத்தில் தொடர்புகளால் நன்மைகள் உண்டு. அதாவது இந்த சமுதாயத்தோடு நீங்கள் பழக்க வழக்கங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த காலகட்டம் அனுபவிப்பீங்க. தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள் அப்படின்ற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து வாழ்க்கை துணை அமைவது, வாழ்க்கை துணையினால் பல நன்மைகள், வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுன்னு ஏராளமான நன்மைகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் முற்றிலும் விலகும். வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களால் நன்மைகளை முழுமையாக பெற போகிறீங்க. கடந்த வருடம் பட்ட கஷ்டங்களில் இருந்து மீண்டு கடகம் மீண்டும் ஒரு உத்வேகமும் வாழ்வியல் வெற்றியையும் நோக்கி பயணிப்பாங்க. அதே மாதிரி தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தந்தை வர்க்கத்தோடு சிறிதளவு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அனுசரித்து போகிறதுனால ஒன்றும் நீங்கள் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க. அது உங்களுக்கு நன்மையே தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் தொழில் வியாபாரம் சிறப்புங்க. உங்களுடைய உழைப்பு, உழைப்புக்கான உயர்வு. நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உழைப்பு நிச்சயமாக வீண் போகாது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், நீங்கள் செஞ்சு வச்ச செயல், நீங்கள் எடுத்த முயற்சி கடந்த காலகட்டம் தடைப்பட்டு நின்று போயிருக்கலாம். இப்போ அது ரீஒர்க் பண்ணி அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. அதில் நல்லா சாதனை புரிவீங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறுவீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே சமயத்தில் மறைமுக எதிர்ப்பு போட்டிகள் நிச்சயமாக இருக்கும். அதை தாண்டி தான் நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. அது உங்களால் முடியும். நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற்று புகழ் பெறுவீங்க. லாபமேன்மை நிச்சயமாக நல்லாவே இருக்கும். நீங்கள் நினச்சது அளவுக்கு முன்னேற்றம் உண்டு. மூத்த சகோதரர்களால் நன்மைகள் உண்டு. இருந்தாலும் கூட அது வந்து உங்களுக்கு நிலையானதாக இருக்கும். அது வரக்கூடிய லாபமேன்மை உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதை நல்ல ஒரு முதலீடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதை நல்ல விதத்தில் கொண்டு போகிறதுன்னு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தேவையற்ற விரயங்களை தவிர்ப்பது நல்லது. சுப செலவுகள் கட்டாயமாக இருக்கும். வருட கடைசியில் வந்து வீட்டில் சுபகாரியம் நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள், வண்டி வாகனங்கள், வீடு வாசல்ன்ற மாதிரியான நல்ல விஷயங்களுக்கான செலவுகள் நிச்சயமாக அந்த 2025 கடகராசிக்கு இருக்கும். அதே மாதிரி கலைத்துறை, சினிமாத்துறை, விளையாட்டுத்துறை உங்களுடைய புதுவிதமான முயற்சிகளில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. கடந்த வருடத்தை காட்டிலும் கடகராசிக்கு இந்த வருடம் பலம் பொருந்தியதாக இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு. எல்லா விதத்திலும் ஏற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு. உங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றமும் இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். நல்ல வேலை கிடைக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணை, குழந்தை பாக்கியம், பிள்ளைங்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு சார்ந்த விஷயங்களும் நல்லாயிருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்வது நல்ல நன்மைகளை பெறுவீங்க. ஃபைனலாக வந்து ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் வருட முடிவில் கடகராசி மிக உயர்ந்த நிலையையும் உச்சத்தையும் அடைவாங்க. அதீத வெற்றியையும் பெறுவாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கூட ரெடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.